ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம், வாங்க போய் பார்க்கலாம். இதுதான் என்னோடய அவுட்ஃபிட்டு. இப்போ நான் மட்டும்தான் கிளம்புறேன், வாங்க பார்க்கலாம். வீட்டில் அவர் அப்படியே வந்துடுவார், அதனால் கிளம்புறேன். போகலாமா? வாங்க.
இப்போ நான் எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பொருள் ஒன்று வாங்குறதுக்காக டார்லிங் கடைக்கு வந்திருக்கேங்க. நான் கடையில் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி எல்லா பக்கமும் பார்த்துட்டு இருந்தேன். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. ஃபர்னிச்சர் ஐட்டம்லாம் வேறு லெவலில் இருந்துச்சுங்க. நான் வந்து இந்த டேபிள் பார்த்தேன், அவ்வளோ அழகாக இருக்குது. ஆனால் நம்மளுக்கு ஸ்பேஸ் இல்லை, நம்ம வீடு குட்டி வீடு, அதனால் அதெல்லாம் பார்க்க வேண்டாம், நம்மளோட ஃபோன் நம்ம என்ன வேலைக்கு வந்தோங்கிறத முதல் யோசிப்போம்னு சொல்லிட்டு அங்கேருந்து உள்ளே வந்துட்டேன். வந்து நான் பார்க்க வந்ததே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜு தாங்க பார்க்க வந்தேன். நம்ம வீட்டில் இருக்க ஃப்ரிட்ஜ் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீநிதி செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறப்ப வாங்கினது. இவ்வளோ நாள் வந்துகிட்டே இருக்குது, இன்னும் நல்லா இருக்குது ஃப்ரிட்ஜ், ஒன்றும் தப்பு இல்லை. நான் தான் வந்து ஸ்பேஸ் பற்ற மாட்டேங்குது, ரொம்ப பொருள்லாம் வச்சு வச்சு ஒவ்வொன்றும் கீழே விழுகுதுன்னு சொல்லிட்டு ரொம்ப வருஷம் வந்துருச்சு, இனி மாற்றிடலான்னு சொல்லி ஒரே முடிவாக வந்தேங்க. இந்த ஃப்ரிட்ஜு தாங்க பார்த்துருக்கேன். நம்மளோட பழைய ஃப்ரிட்ஜு போடுறேன் பாருங்களேன், சுத்தமாக இடம் பத்தலை. அதனால் வந்து அந்த ஃப்ரிட்ஜு வந்து ஃபைனல் பண்ணிட்டேன். இப்போ காலையில் சனிக்கிழமை காலையில் ஃபைனல் பண்ணேங்க. அப்புறம் நம்மளுக்கு வீட்டுக்கு ஈவினிங் கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. ஃப்ரிட்ஜ் வந்து நம்ம வீட்டுக்கு வருது. ஒவ்வொரு விஷயத்தையும் பார்க்கலாம் வாங்க. உண்மையாலுமே அந்த பையன் 2 மாடி ஏறி கொண்டு வந்து வைக்கிறதுங்கிறது பெரிய டேலண்ட்டு தான். பையன் ஒரே ஆளாக தூக்கிட்டு வந்துட்டாப்புல. கொண்டு வந்து வீட்லேயும் வச்சுட்டாங்க. இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து நிறைய ஃப்ரிட்ஜ் அங்கே போய் செலக்ட் பண்ணேங்க. அதில் ஏன் இந்த ஃப்ரிட்ஜை செலக்ட் பண்ணேன்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் ஃப்ரிட்ஜ் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பேஸ் அதிகமாக இருக்குது. கொஞ்சம் எனக்கு வந்து டபுள் டோர் மேலே ரொம்ப ஆசைங்க. இது என்னன்னு தெரியல, சிங்கிள் டோர் வாங்குறப்பவே டபுள் டோர் வாங்கலான்னு ஒரு ஆசைப்பட்டேன். அந்த டைமில் வேண்டான்னு சொல்லி வாங்கலை. பரவாயில்லைங்க, இத்தனை வருஷம் என்னோடய பழைய ஃப்ரிட்ஜ் வந்திருக்கு, இன்னும் நல்லா இருக்குது அதோட கண்டிஷனு. நானாக தான் வந்து பொருள் பத்தலைன்னு சொல்லி மாற்றிருக்கேன். இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, கனவு மெய்ப்படங்கிற மாதிரி நம்மளோட ஃப்ரிட்ஜ் வந்து டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் வாங்கணும்னு ஒரு கனவுல இருந்தேன். அதே மாதிரி ஆசையை நிறைவேற்றிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கஸ்டமர் கேர்லேருந்து பார்த்திங்கன்னா அடுத்த நாளே வந்து வந்துட்டாங்க. சனிக்கிழமை நம்மளுக்கு வந்து ஃப்ரிட்ஜ் வந்து டெலிவரி கொடுத்துட்டாங்க. ஞாயிற்றுக்கிழமை 10 மணி 11 மணிக்கெல்லாமே வீட்டுக்கு வந்துட்டாங்க. வந்து கஸ்டமர் கேர்லேருந்து வந்து எல்லாம் செட் பண்ணி கொடுத்துட்டு போனாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இந்த ஃப்ரிட்ஜ் தான் நம்ம வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளோட பழைய ஃப்ரிட்ஜ் என்ன பண்ணேன்னு கேட்டிங்கன்னா, நம்ம அம்ச்சி வீட்டுக்கு கொடுத்து விட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜ் எடுத்து வச்சிட்டேங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அம்ச்சிக்கு ஃப்ரிட்ஜ் இருந்தது, அதுவும் கொஞ்சம் கம்ப்ளைண்ட்டாக இருந்துச்சுன்னு சொல்லி கொடுத்துட்டோம். சரி, கொடுத்துட்டதுக்கப்புறம் நம்ம ஃப்ரிட்ஜ் இருக்கு இல்லையா, அதனால் அம்ச்சி வீட்டுக்கு நம்ம ஃப்ரிட்ஜை கொடுத்து விட்டுறலான்னு சொல்லி கோயம்புத்தூர் கொடுத்து விட்லான்ட்டு எடுத்து வச்சிட்டேனுங்க. அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க வந்திருந்தாங்க. அவங்களும் வந்து எல்லாம் செக் பண்ணிவிட்டு காமிச்சிட்டு கிளம்பிட்டாங்க.
புதுசாக ஒரு பொருள் வாங்குறோன்னா அதுக்கு கம்பல்சரி நம்ம வந்து சந்தனம் திண்ணூறுலாம் வைப்போம். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த பொருள் நம்மளோட கடைசி வரைக்கும் ட்ராவல் பண்ணணுன்னு ஒரு எண்ணத்தில் வைப்போம். அந்த மாதிரி சாமி கும்பிட்டு வச்சாச்சு. ஸ்ரீநிதி என்னென்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா, எடுத்தோடனேயுமே வந்து அவளோட ஐட்டம்ஸ் எல்லாம் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இருந்தா. பார்த்தீங்கன்னா டைரி மில்க்கு, சாக்லேட்டு இதே தான் எடுத்து வச்சுட்டு இருந்தாளுங்க. இப்படி தான் நாங்கள் புதுசாக ஃப்ரிட்ஜு கோத்ரேஜில் வாங்கியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைபர் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. Thank you.